எஸ்ரா இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் எழுபதாம் வசனம் வரை பாபிலோன் ராஜாவாகிய நேபுஹாத் நேச்சார் பாபிலோனுக்கு கொண்டு போனவர்களுக்குள்ளே சிறையிருப்பிலிருந்து எர்ஸ்லேமுக்கும் உள்ள தங்கள் தங்கள் பட்டணங்களுக்கும் பாபேல் எசுவா நெஹேமியா செராயா ரெலாயா முர்தெஹாய் பில்சான் மிஸ் பார் பிக் வாய் ரேஹும் பானா என்பவர்களோட கூட திரும்பி வந்த தேசத்து புத்திரராகிய இஸ்ரேல் ஜனமான மனிதரின் தொகையாவது பாரோஷின் புத்திரர் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு பேர் சபத்யாவின் புத்திரர் முன்னூற்று எழுபத்தி ரெண்டு பேர் ஆராயின் புத்திரர் எழுநூற்று எழுபத்தைந்து ஐந்து பேர் எசுவா யோவாப் என்பவருடைய சந்ததிக்குள் இருந்த பாஹாத் மோவாமின் புத்திரர் இரண்டாயிரத்து எண்ணூற்று பன்னிரெண்டு பேர் ஏலாமின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் சத்துவின் புத்திரர் தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து பேர் சக்காயின் புத்திரர் எழுநூற்று அறுபது பேர் பாணியின் புத்திரர் அறுநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பெபாயின் புத்திரர் அறுநூற்று இருபத்தி மூன்று பேர் அஸ்காதின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேர் அதோனிஹாமின் புத்திரர் அறுநூற்று அறுபத்தி ஆறு பேர் பிக்வாயின் புத்திரர் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு பேர் ஆதீனின் புத்திரர் நானூற்று ஐம்பத்து நான்கு பேர் எசைக்கியாவின் சந்ததியான அதேரின் புத்திரர் தொன்னூற்று எட்டு பேர் பேசாயின் புத்திரர் முன்னூற்று இருபத்தி மூன்று பேர் யோராகின் புத்திரர் நூற்று பன்னிரண்டு பேர் ஆசூமின் புத்திரர் இருநூற்று இருபத்தி மூன்று பேர் கிபாரின் புத்திரர் தொன்னூற்று ஐந்து பேர் பெத்லஹேமின் புத்திரர் நூற்றி இருபத்தி மூன்று பேர் நெத்தோபாவின் மனிதர் ஐம்பத்தி ஆறு பேர் ஆனதோத்தின் மனிதர் நூற்றி இருபத்தெட்டு பேர் அஸ்மாவேத்தின் புத்திரர் நாற்பத்தி இரண்டு பேர் கீரியா தியாரின் கெபிரா பேரோத் என்பவைகளின் புத்திரர் எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் ராமா காபா என்பவைகளின் புத்திரர் அறுநூற்று இருபத்தி ஓரு பேர் மிக்மாசின் மனிதர் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பெத்தேல் ஆயி என்பவைகளின் மனிதர் இருநூற்று இருபத்தி மூன்று பேர் நேபோவின் புத்திரர் ஐம்பத்தி ரெண்டு பேர் மக்பீஷின் புத்திரர் நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் மற்ற ஏலாமின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் ஆரீமின் புத்திரர் முன்னூற்றி இருபது பேர் லோத் ஆதித் ஓனோ என்பவைகளின் புத்திரர் எழுநூற்று இருபத்தி ஐந்து பேர் எரிகோவின் புத்திரர் முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பேர் சேனாகின் புத்திரர் மூவாயிரத்து அறுநூற்று முப்பது பேர் ஆசாரியரானவர்கள் எசுவாவின் குடும்பத்தானாகிய எதாயாவின் புத்திரர் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று பேர் இம்மேரின் புத்திரர் ஆயிரத்து ஐம்பத்தி ரெண்டு பேர் பஸ்கூரின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் புத்திரர் ஆயிரத்து பதினேழு பேர் லேவியரானவர்கள் உதாயாவின் சந்ததியான எசுவா கத்மியேல் என்பவர்களின் புத்திரர் எழுவத்து நான்கு பேர் பாடகர்களானவர்கள் ஆசாபின் புத்திரர் நூற்றி இருபத்தெட்டு பேர் வாசல் காவலாளரின் புத்திரரானவர்கள் சல்லுமின் புத்திரரும் அதேரின் புத்திரரும் தல்மோனின் புத்திரரும் அக்கூபின் புத்திரரும் அதீதாவின் புத்திரரும் சோபாயின் புத்திரருமானவர்கள் எல்லாரும் நூற்று முப்பத்தி ஒன்பது பேர் நிதனீமியரானவர்கள் சீஹாவின் புத்திரர் அசுபாவின் புத்திரர் தபாஹோத்தின் புத்திரர் கேரோஸின் புத்திரர் சியாஹாவின் புத்திரர் பாதோனின் புத்திரர் லெபானின் புத்திரர் அஹாபாவின் புத்திரர் அக்கூபின் புத்திரர் ஆஹாபின் புத்திரர் சல்மாயின் புத்திரர் ஆனானின் புத்திரர் கித்தேலின் புத்திரர் காஹாரின் புத்திரர் ராயாகின் புத்திரர் ரேத் புத்திரர் நெஹோதாவின் புத்திரர் காசாமின் புத்திரர் ஊசாவின் புத்திரர் பாசையாகின் புத்திரர் பேய்சாயின் புத்திரர் அஸ்னாவின் புத்திரர் மெயூனீமின் புத்திரர் நெபுசீமின் புத்திரர் பக்புக்கின் புத்திரர் அஹுபாவின் புத்திரர் அர்கூரின் புத்திரர் பஸ்லூதின் புத்திரர் மெஹிதாவின் புத்திரர் அர்ஷாவின் புத்திரர் பர்ஹோஸின் புத்திரர் சிசிராவின் புத்திரர் தாமாவின் புத்திரர் நெட்சியாவின் புத்திரர் அதிபாவின் புத்திரருமே சாலமுண்டிய வேலையாட்களின் புத்திரரானவர்கள் சோதாயின் புத்திரர் சொபேரேத்தின் புத்திரர் பெருதாவின் புத்திரர் யாலாகின் புத்திரர் தர்ஹோனின் புத்திரர் கித்தேலின் புத்திரர் செபத்தியாவின் புத்திரர் அத்தீலின் புத்திரர் செபாயிமிலுள்ள பொஹேரேத்தின் புத்திரர் ஆமியின் புத்திரருமே நிதனிமேரும் சாலமுன்றிய வேலையாட்களின் புத்திரரும் எல்லாரும் முன்னூற்று தொண்ணூற்று இரண்டு பேர் தெல்மெலாகிலும் செல் அர்சாவிலும் கேருபிலும் ஆதோனிலும் இம்மேலிலும் இருந்து வந்து தாங்கள் இஸ்ரவேலர் என்று தங்கள் பிதாக்களின் வம்சத்தையும் தங்கள் பூர்வோ தரத்தையும் சொல்ல மாட்டாமல் இருந்தவர்கள் தெலாயாவின் புத்திரர் தொபியாவின் புத்திரர் நெஹோதாவின் புத்திரர் ஆக அறுநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேர் ஆசாரியரின் புத்திரரில் அபாயாவின் புத்திரர் கோசின் புத்திரர் கீழயாத்தியனான பர்சில்லாயின் குமார்த்தியலில் ஒருத்தியை விவாகம் பண்ணி அவர்கள் வம்ச நாமம் தரிப்பிக்கப்பட்ட பர்சில்லாயின் புத்திரரே இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமற் போய் ஆசாரிய ஊழியத்திற்கு விளக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள் ஊரின் தும்மின் என்பவையில் உள்ள ஒரு ஆசாரியன் எலும்பு மட்டும் இவர்கள் மகா பரிசுத்தமானதிலே புசிக்க தகாதஞ்சு திர்ஷாதா அவர்களுக்கு சொன்னான் சபையார் எல்லாரும் ஏகத்திற்கு நாற்பத்தி ஏறாயிரத்து முன்னூற்று அறுபது பேராய் இருந்தார்கள் அவர்களைத் தவிர ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு பேரான அவர்களுடைய வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருநூறு பாடகரும் பாடகிகளும் அவர்களுக்கு இருந்தார்கள் அவர்களுடைய குதிரைகள் எழுநூற்று முப்பத்தி ஆறு அவர்களுடைய கோவியறு கழுதைகள் இருநூற்று நாற்பத்தைந்து அவர்களுடைய ஒட்டகங்கள் நானூற்று முப்பத்தைந்து கழுதைகள் ஆறாயிரத்து எழுநூற்று இருபது வம்சங்களின் தலைவரில் சில எர்சேமில் உள்ள கத்தடைய ஆலயத்திற்கு வந்தபோது தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்தில் எடுப்பிக்கும்படிக்கு அதற்காக மன உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்தார்கள் அவர்கள் தங்கள் சக்திக்கு தக்கதாக திருப்பணி பொக்கிஷத்திற்கு அறுபத்தோராயிரம் தங்க காசையும் ஐயாயிரம் ராத்தல் வெள்ளியையும் நூறு ஆசாரிய வஸ்திரங்களையும் கொடுத்தார்கள் ஆசாரியரும் லேவியரும் ஜனங்களில் சிலரும் பாடகரும் வாசல் காவலாளரும் நீமியரும் தங்கள் தங்கள் பட்டணங்களிலும் இஸ்ரேவேலர் எல்லாரும் தங்கள் தங்கள் பட்டணங்களிலும் குடியேறினார்கள் இஸ்ரா இரண்டாம் அதிகாரம் முடிந்தது